நமஸ்காரம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் வித்தியாசமான பொங்கலாக, அண்ணாமலையின் பொங்கலாக, மோடியின் பொங்கலாக, பரிமளிக்கக்கூடிய பொங்கலாக, எதிர்வரும் தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கும் பொங்கலாக இந்த பொங்கல் வழங்குகிறது. இன்றைக்கி 3 சப்ஜெக்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல Annamalai top topic, Annamalai at Thuglak விழா. துக்ளக் விழாக்கு முன்னாடி அண்ணாமலை தன்னுடைய பயணத்தை எப்படி வச்சுட்டு இருக்கார். சில பேர் வந்து இங்கேருந்து ஏதோ ஒரு இடத்திற்கு போக வேண்டியது, வேற ஒரு கல்யாணத்துக்கு போய் அங்கே வந்து ஹிந்து தர்மத்தை பற்றியும் ஹிந்துவனுடைய கல்யாணத்தை பற்றியும் கொச்சையாக பேச வேண்டியது. அந்த மாதிரி தழந்தாழ்ந்தி பேசக்கூடியவர்கள் பிஜேபியில் கிடையாது. மோடியும் அப்படி செய்ய மாட்டார், அண்ணாமலையும் அப்படி செய்யறது கிடையாது. எதை எங்கே பேச வேண்டும் அப்படின்னு அவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். உதாரணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கார் அண்ணாமலை. அந்த யூனிவர்சிட்டியில் கொஞ்சம் கூட சிறிதளவு கூட பாலிட்டிக்ஸ் கலக்காமல், அரசியல் கலக்காமல் 1.25 மணி நேரம் பேசியிருக்கார். அந்த மாதிரி சில பேரால் பேசுறதுக்கு துண்டு சீட்டு இல்லாமல், ஷீட்டு இல்லாமல், அடுத்தவங்களை பார்த்து பார்த்து பேசாமல் அப்படியெல்லாம் பேசக்கூடிய தலைவர்கள் பிஜேபியில் பலர் உண்டு. அதில் அண்ணாமலை இன்னைக்கு தமிழ்நாட்டை காக்கக்கூடியவராக அனைவருக்கும் தெரிகிறார். அது மட்டுமல்ல, அவர் ஒவ்வொரு இடத்துக்கு போகிற போதும் சரி, தன்னுடைய காரியகர்த்தா கிட்ட பேசச்சே அவருடைய டோன் வேற மாதிரி, அந்த சப்ஜெக்ட் வேற மாதிரி. அதுவே பப்ளிக்கில் பேசச்சே, தன்னுடைய பாத யாத்திரையில் பேசச்சே வேற மாதிரி. அந்த இடத்துக்கு சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி எதை ரிசீவ் பண்ணுறாங்க, எதை கிரகித்து கொள்வார்கள், எது அவர்களுக்கு தேவை, இல்லாத இஷ்டத்துக்கு தான் சொல்ல நினச்சதெல்லாம் அங்கே வந்து சொல்கிறதில்ல. அவர்களுக்கு எது தேவை, அந்த இடத்திற்கு எது தேவை என்று அறிந்து ஆராய்ந்து பேசக்கூடிய முதல் நபராக இருக்கக்கூடியவர் இன்னைக்கு அண்ணாமலை. அவர் துக்ளக் விழாவில் பேச ஆரம்பிக்கிறார். அதற்கு முன்னாடி மிஸ்டர் சசி தரூர் பேசிட்டு போயிருக்கார். அடுத்தது துக்ளக்கனுடைய ஆசிரியர் பேசியிருக்கார். இவர் வந்து பேச போகிறார். இவர் பேசி முடிக்க போறேன்னு சொல்லச்சே பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி முடித்த உடனே கூட்டம் காலி ஆயிடுது.
அப்படின்னா எந்த அளவுக்கு அண்ணாமலைக்காக அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தவங்க. அண்ணாமலை இங்கே வந்து பேச ஆரம்பிக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஒரு பேச்சு பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி பேசணும். முதல்ல அங்கே இருக்கிறவங்களை அட்ரஸ் பண்ணணும். மேடையில் இருப்பவர்கள், அடுத்து கீழே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், அவர்களை அந்த பணிவான ஆரம்பம் மிக அழகாக ஆரம்பிக்கிறார். இது எல்லாரிடமும் இருக்கிறது, அண்ணாமலையிடம் அது மேன்மையாக இருக்கிறது. ஒரு பணிவான ஆரம்பம். தான் எதுக்காக வந்தோம் லேட்டாக எடுத்து என்ன ரீசன் லேட்டானதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். அந்த இடம் வந்து சோவை பற்றியது. அவர் கட்டாயம் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் சோவை பற்றிய வார்த்தைகள். சோ இருந்திருந்தார்னா, இன்னைக்கு இருந்திருந்தார்னா அவர் என்ன பேசியிருப்பார்? அன்னைக்கே பேசினார். குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடிஜி முன்னாடி வச்சிருந்து என்ன பேசினார்? மெர்ச்சன்ட் ஆஃப் டெத் அப்படின்னு அவருக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க. ஆனால் merchant of death of corruption, merchant of death of nepotism, etcetera etcetera etcetera, இதையெல்லாம் பேசினவர் இன்னைக்கு அவர் இருந்திருந்தார்னா merchant of death dynastic political parties இதை முக்கியமாக பேசியிருப்பார் அப்படின்னு துக்ளக்கை பற்றி, அதாவது சோவை பற்றி, துக்ளக் வாசகர்கள் எதை விரும்புவார்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில வார்த்தைகள். அடுத்தது இன்றைய டாபிக்காக இருக்கக்கூடிய பொங்கல், மோடி பொங்கல் வைத்ததை பற்றி ஒரு 2-3 வார்த்தைகள். அந்த அந்த மோடி அப்படின்னு ஒன்று அவருடைய குட் கவர்னன்ஸ், இன்றைய நாட்டுக்கு எது தேவை. கிட்டத்தட்ட அதற்கு முன்னாடி 14 வருடங்கள் இல்லை, 70 வருடங்கள் நாட்டை ஆண்ட காங்கிரஸ் என்ன செய்தது, 10 வருடத்தில் மோடி என்னென்ன செய்தார், அதை சுருக்கமாக எடுத்துரைத்தார். அது முடித்த உடனே அது PM அப்படின்னு முடித்த உடனே அடுத்து திரும்பி துக்ளக் வர்றார். துக்ளக் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, இன்றைக்கும் அது எப்படி இருக்குது? வணிகம் சார்ந்த கிடையவே கிடையாது. ஒரு சில பத்திரிகைகள் போல மக்களை ஈர்க்கும் செய்திகளை மட்டும்தான் நான் கொடுப்பேன், அதற்காக சில ஜோக் கொடுப்பேன், தேவையில்லாத விஷயங்களை கொடுப்பேன் இல்லாமல், வணிகம் இல்லாமல் இன்றைய துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியும் சோவினுடைய அடி ஒற்றி எந்த அளவிற்கு மிக அழகாக இந்த அரசியலை, நம்முடைய வாழ்க்கையை துக்ளக் மூலியமாக சொல்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக துக்ளக் பற்றி சொன்னார். துக்ளக் அப்படின்னு சொல்லச்சே அடுத்தது வரக்கூடியது என்னது, இனிமே வரக்கூடியது எல்லாமே அரசியல் தான். முதல்ல ஒரு சாடு டிஎம்கேவை. டிஎம்கேக்கு என்னன்னா அவர்களுக்கு பவர் ஹங்கிரி, பவர் வெறி. வந்த உடனே இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு 5 வருடம் ஆட்சி இருக்குன்னா 4வது வருடத்திற்கு மேலே தான் அவருடைய ஆட்சி க்ஷீணித்து போகும், அடுத்தவர்கள் குறை சொல்லும்படி இருக்கும். ஆனால் இவர்கள் வந்த உடனேந்து ஆரம்பிச்சுட்டாங்க.
டிஎம்கேனுடைய ஆட்சியை வறுத்தெடுத்திருக்கிறார். கரைகள் எந்த அளவிற்கு கரை கட்டின வேட்டியுடைய அவர்களிடத்தில் எவ்வளவு கரைகள் இருக்கின்றன அப்படிங்கிறத அப்படி புட்டு புட்டு வச்சுட்டார். அடுத்தது, இப்போ அவர்கிட்ட பவர் பாலிடிக்ஸ் அப்படின்னா மோடி என்ன செய்தார், மோடி கிட்ட இருக்கிறது என்ன, மோடியினுடைய 10 வருட ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிச்சு அவருடைய கிராஃப். அந்த கிராஃபுக்கு முதன்மையான என்னது, அவர் ஒழிக்க நினைத்த பாவர்ட்டி. மோடி ஒழிக்க நினைத்தது, இந்த நாட்டிலிருந்து ஒழிக்க நினைத்தது பாவர்ட்டி. அதுக்கு வந்து புள்ளி விவரங்களோட நேருனுடைய ஆட்சியிலிருந்து மோடியினுடைய ஆட்சி வரை விதம் விதமாக விதம் விதமாக அலசி அலசி ஆராய்ந்து புள்ளி விவரங்களோடு எடுத்துரைத்தார். அடுத்தது மோடி அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும், அவருடைய தூய்மையின் பாரதம், தூய்மை பாரதம், பலவிதமான மக்கள் நல திட்டங்கள். இந்த திட்டங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு கிறிஸ்பாக ஒரு 2-3 நிமிஷங்கள்லையும் சொன்னார். அதையும் அந்த வீடியோவை நாம் பார்க்கலாம். மோடியினுடைய திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத அவர் சொன்னது ரொம்ப கிறிஸ்பாக சொன்னது. இதற்கு அடுத்தது பிஜேபியினுடைய மேனிஃபெஸ்டோ. இந்த பிஜேபியினுடைய மேனிஃபெஸ்டோ நீங்கள் இன்றைக்கும் எடுத்து படித்து பார்க்கலாம். சில பேர் மேனிஃபெஸ்டோ நான் 500 வாக்குகள் கொடுத்துருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் எவ்வளவு தான் பூர்த்தி செஞ்சாங்கன்னு தெரியல. ஆனால் பிஜேபி கொடுத்த மேனிஃபெஸ்டோவில் அவர்கள் என்னென்ன செய்தார்கள், இன்று வரை என்ன சாதித்தார்கள், எங்களால் 5 வருஷத்தில் எவ்வளவு சாதிக்க முடியும், 10 வருடத்தில் எவ்வளவு சாதிக்க முடியும், அடுத்த 50 வருடங்களில் எவ்வளவு சாதிக்க முடியும் என்பதை விலவாரியாக ரொம்ப கிளியர் கட்டாக எடுத்து சொல்லியிருக்காங்க பிஜேபி மேனிஃபெஸ்டோவில். இதை கட்டாயம் ஒவ்வொருத்தரும் படிக்கணும். பிஜேபி மேனிஃபெஸ்டோ ஒவ்வொருத்தரும் படிக்கணும், படித்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த நாடு முன்னேறணும், நாம் முன்னேறணும் அப்படின்னா அதை படித்தா தான் தெரியும். வெறும் டிஎம்கேவை மட்டுமே பேசிகிட்டு இருந்தாலோ படித்தாலோ பேசினாலோ நாடு முன்னேறாது. அவர்கள் தங்கள் மட்டும்தான் முன்னேற்றி கொண்டிருக்கிறார்கள் ஒழிய நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது அவங்களுக்கு. வாடா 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 வாடா, என் ஏரியாவுக்கு வாடா, என் வீட்டுக்கு வாடான்னு வெறும் உதாரோடு சரி. அவங்களுடைய அந்த பார்ட்டி வெறும் உதார் பார்ட்டி, ஸ்டிக்கர் பார்ட்டி. அடுத்தது ஸ்டிக்கர் பார்ட்டின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வருது? அவங்களுடைய எக்ஸ்கியூஸ், எதையா இருந்தாலும் ஏன் நீ செய்யலைன்னா எனக்கு வந்து முன்னாடி வச்சுட்டு போனவங்க கடன் வச்சுட்டு போயிட்டாங்க, வெள்ளம் அதிகமாக வந்துடுத்து, கடல் உள் வாங்கலை, மழை அதிகமாக பெஞ்சிடுத்து, நான் கேட்டபோது அவங்க 2 சென்டிமீட்டர், நாங்கள் 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது, இந்த மாதிரி எந்த மாதிரி நொண்டி சாக்குகளுமே சொல்லாத பாரத பிரைம் மினிஸ்டர் அனைத்து திட்டங்களையும் எப்படி அருமையாக செயல்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய ஒரு உதாரணமாக திகழக்கூடியவர், உதாரண புருஷராக திகழக்கூடியவர் மோடி அப்படின்னு கிளியர் கட்டாக சொல்லியிருக்கார். அடுத்தது அவர் பேசக்கூடியது என்னென்னா பிஜேபியினுடைய ஃபினான்ஷியல், அதாவது ஃபினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட். இந்த ஃபினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்டில் எவ்வளவு மைக்ரன்ட்ஸ், இப்போ தமிழ்நாட்டுக்கு 25 லட்சம் மைக்ரன்ட்ஸ் வந்ததுனால அதனுடைய இம்பேக்ட் என்ன, நமக்கு என்ன சார் இவ்வளோ? இப்போது அடுத்தவன் நம்மக்கிட்ட வந்தால் நாம் வெளிநாடு போக வேண்டியிருக்கு. சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆளே கிடையாது, எல்லாரும் வெளியில் வந்து தான் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இருக்குது. வெறும் 4 மாவட்டம் தான், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், இப்படி 4 மாவட்டங்கள் மட்டும்தான் கொடுக்கறது. அந்த 4 மாவட்டங்களுக்கு மட்டுமே செலவழிக்க முடியுமா? இவர்களுடைய கொள்கையே சரியில்லை அப்படின்னு அதை கொஞ்சம் அப்படி இப்படி டச் பண்ணிவிட்டு அவர்களுடைய கொள்கையை பற்றி சொல்லிவிட்டு, அடுத்தது குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இடம் தான் sir highlight. Global investment, global investment இது வரைக்கும் ஊரெல்லாம் சுற்றினாங்களே இன்வெஸ்ட்மெண்ட்டு, என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்தது உங்களுக்கு ஏதாவது கண்ணுக்கு தெரியுதா இன்வெஸ்ட்மெண்ட்? இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு 6.6 லட்சம் கோடி அப்ராக்சிமேட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகிறதுன்னு சொல்கிறாங்க. இந்த 6.6 லட்சம் கோடி இவங்க வந்து அதாவது என்ன வேணும்னா ஒரு stable government, stable and able government இருந்தால் தான் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வரும். அது இவர்களிடம் இருக்கிறதா? இல்லை. இங்கே ஒன்று பேச வேண்டியது, அங்கே ஒன்று பேச வேண்டியது, இங்கே வந்து வெளியில் உதார் விட வேண்டியது, உள்ளே போய் காலில் விழ வேண்டியது, இப்படியெல்லாம் இருந்தால் அது ஸ்டேபிள் கவர்மெண்ட் இல்லை. வளர்ச்சியை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது, தன்னுடைய வளர்ச்சியை பற்றி மட்டுமே சிந்திக்கிறார்கள். இதனால் இதற்கு முன்னாடி எடுத்த இதற்கு இதே குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் குஜராத் 26 லட்சம் கோடி வாங்கியிருக்கு இதே 3 நாளில். இதற்கு முன்னாடி யூபி உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட 33 லட்சம் கோடி வாங்கியிருக்கு. அதுவும் ஒரு 9 லட்சம் கோடி ஒரு ரொம்ப பின்தங்கிய மாவட்டத்திற்காக வாங்கினது. அடுத்தது கர்நாடகா போன வருஷம் வாங்கினது 10.2 லட்சம் கோடி. ஆனால் இவங்க இந்த 6 லட்சம் கோடி வருமா வராதான்னே தெரியாது. அதுலேயும் இவங்க யாரை வெளியில் வந்து சொல்ல வேண்டியது, அம்பானி அதானின்னு உதார் விட வேண்டியது, அவங்ககிட்ட போய் திரும்பி நிற்க வேண்டியது. எதுக்கு இந்த உதாரு? இதை பற்றி வெரி டீட்டெயிலாக அடுத்த 2 நிமிஷம் காணொலி, அவருடைய காணொலி.
நம்ம இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தி இருக்கோம். நமக்கு பணம் வேண்டும், மிக முக்கியம், பணம் வேண்டும். நமக்கு 6,64,000 கோடி நமக்கு வந்திருக்கு. நமக்கு முடிந்து 3 நாள்ல குஜராத் இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தியிருக்காங்க, 26 லட்சம் கோடி. 2023 பிப்ரவரியில யூபி இன்வெஸ்டர் சம்மிட் 33 லட்சம் கோடி. 2022ல கர்நாடகா இன்வெஸ்டர் சம்மிட் 10 லட்சம் கோடி. இன்னைக்கு யூபியிலேயே மோசமான பின்தங்கிய பேக்வர்ட், எல்லா இண்டிகேட்டர்லயும் இந்தியாவிலேயே மோசமா இருக்கக்கூடிய பூர்வஞ்சல் புண்டில்கண்ட், அவங்க அட்ராக்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே 9,74,000 கோடி, more than what Tamil Nadu attract. ஆனா ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், money will always see the future, money will never see the past. வரக்கூடிய பணம் என்பது ஃபியூச்சர் பொட்டன்ஷியலை பார்க்கும். அடுத்த 20 ஆண்டுகள் எங்க ஸ்டெபிலிட்டி ஆஃப் பொலிட்டிக்கல் எக்கனாமி என்ன, பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு, கரப்ஷன் எப்படி இருக்கு, கோயிங் ரேட் எப்படி இருக்கு, பவர் சென்டர்.
அடுத்து நம்ம பார்க்கறது இதுக்கு முன்னாடி சசி தரூர் பேசிட்டு போனார். அந்த சசி தரூர் பேசினதெல்லாம் சில விஷயங்கள் தனக்கு ஒத்து வரல அதுக்கு அப்படின்னுட்டு ஒரு ஃபிட்டிங் ரிப்ளையாக ஒரு 2-3 ரிப்ளை இந்த ஐநா கவுன்சிலை பற்றியும் மற்ற இடத்தினுடைய ரிப்ளையை பற்றியும் ரொம்ப டாட்டாவோட அண்ணாமலை எடுத்து சொல்கிறார்.
அரசியல் கட்சிகள் சர்ஃபேஸ்ல எழுதுவாங்க, நாங்க வந்தா பாவர்ட்டியை ஒழிப்போம், வேர் is the number? நாங்க வந்தா பழங்குடியை பண்ணுவோம், வேர் is the number? நாங்க வந்தா விவசாயிகளுடைய வருமானத்தை பெருக்குவோம். இல்லைங்க, நம்ம மேனிஃபெஸ்டோ மட்டுமே இந்தியன் ஹிஸ்டரியில நீங்க எந்த மேனிஃபெஸ்டோ எடுத்து பார்த்தாலும் it is an indicator with number and target. அதனால யாருக்கெல்லாம் நேரம் இருக்கோ நம்முடைய மேனிஃபெஸ்டோ நீங்கள் எடுத்து படிக்க வேண்டும் என்று நான் அறிவுறுத்துகின்றேன். அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்லியிருப்போம். இதுவரை மீனவர்கள் நலனுக்கு அக்கறையை காட்டல, நம்ம காட்டுவோம். நம்ம ஆட்சிக்கு வந்தவுடன் மத்ஸ்ய சம்பத்த யோஜனா 10,000 கோடி ரூபாய் நேரடியாக ஒதுக்கீடு செய்யும். ஆட்சிக்கு வந்த பிறகு மீன்வளத்துறைக்கு புதிதாக ஒரு அமைச்சகத்தை உருவாக்கி செஞ்சிருக்கும். அதே போல சும்மா சொல்லிங்க, ஒரு ஒரு வீட்டுக்கும் 2024 டிசம்பர் 31 முடிவதற்குள்ள ஜல்ஜீவன் திட்டத்துல லாஸ்ட் ஹவுஸுக்கு பைப்ல தண்ணி கொண்டு போய் கொடுப்போம். நம்ம ஆட்சிக்கு வரும்பொழுது 2014ல 2019 அறிவிச்ச திட்டம் 2019 ஆட்சியில் நம்ம அறிவிக்கிறோம். நம்ம அறிவிக்கும் பொழுது வெறும் 17% வீடுகளுக்கு இந்தியால பைப்ல தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு we have reached 73%. We are on track to hit the target. 73% நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே இண்டிகேட்டர்ஸ், நம்பர்ஸ், பெர்ஃபார்மன்ஸ். பழங்குடியினருக்கு அரசியல் அங்கீகாரம் மற்றும் பொருளாதார மேம்பாடு. இந்தியாவுடைய முதல் பழங்குடியினத்திலிருந்து ஜனாதிபதி அம்மா திரௌபதி முர்மு அவங்க வந்திருக்கிறாங்க. அரசியல் அங்கீகாரம், the number 1 citizen of our country. அதன் பிறகு 24,000 கோடி ரூபாய் தனியா ஒரு செப்பரேட் ஹெட்ல முதன் முதலாக ஒதுக்கீட்டிலிருந்து ஜன்ஜாதியா திவஸ் என்று சொல்லக்கூடிய பிர்சா முண்டா அவருடைய நாளை வந்து அவர்களுக்கான ஒரு சிறப்பு நாளாக கொடுப்பதிலிருந்து சத்தீஸ்கரிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சரை பழங்குடியினத்திலிருந்து தேர்வு செய்ததிலிருந்து அரசியல் அதிகாரம் மட்டுமல்லங்க, we have proven political power, economic power இரண்டும் சேர்ந்து செல்ல வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அதை கொடுக்கும் என்று. பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு 33% ஒதுக்கீடு மேஜர் மேனிபெஸ்டோ பிராமிஸ் செய்திருக்கின்றோம். 10,000 புதிய விவசாயிகள் உற்பத்தி நிறுவனங்கள் உருவாக்குவோம். 2023 ஜூலை மாசத்துல 10,001வது FPO நம்ம முடிச்சு காட்டிட்டோம். ஓபன் டெஃபிகேஷன் ஃப்ரீ ஸ்டேட்டஸ் பெறுவோம், பெற்றிருக்கின்றோம். இஸ்லாமிய பெண்கள் பாதுகாப்புக்கு ட்ரிபிள் தலாக், பெட்ரோல்ல 10% எத்தனால் கலப்பு, இன்னைக்கு 17% ரீச் ஆயிருக்கிறோங்க. சிறு குறு விவசாயிகளுக்கு பென்ஷன் திட்டம் செப்டம்பர் 2010 கொண்டு வந்திருக்கோம். நீர் மேலாண்மைக்கு தனி அமைச்சகம், ஆர்டிகல் 320, அயோத்தியா ராமர் கோவில். நம்முடைய மேனிபெஸ்டோ நீங்க எடுத்து ஒரு ஒரு லைனா நீங்க டிக் போட்டுட்டு வந்தீங்கன்னா we have achieved everything we have promised to the Indian people. நாட்டு மக்களுக்கு இது இந்தியால முதலுங்க, the first time in our country. நாட்டு மக்களுக்கு முதன் முதலாக ஒரு ஆட்சி தான் சொல்லியதை 5 ஆண்டுகளிலே செய்து காட்ட முடியும் என்று காட்டியிருக்கின்றோம். நாம எக்ஸ்கியூஸ் கொடுக்கலீங்க, ஐயோ பியூரோக்ரஸி இப்படி, நாங்க என்ன பண்றது, சொல்றதை கேட்க மாட்டாங்க, ஐயோ நம்ம பணத்தை டெல்லியில இருந்து 100 ரூபா அனுப்பிச்சா 15 ரூபா தாங்க வருது, 85 ரூபாய் சாப்பிட்டுறாங்க, நாங்க என்ன பண்றது சொல்லலீங்க.
ஐயோ இந்த நாட்டுல கரப்ஷன் அதிகம், நம்மளால செய்ய முடியல சொல்லலீங்க. பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி இருக்கு. 5 வருஷத்துல கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களும் எலெக்ஷன் சைக்கிள்ல மாட்டி வெளியே வருது, நம்ம சொல்லலீங்க. ஒரு எலெக்ஷன் சைக்கிள் கிட்டத்தட்ட 6 மாத காலம் அரசு இயந்திரங்கள் ஸ்தம்பிச்சு நிக்கிறாங்க. அதனால நம்முடைய டெவலப்மெண்ட் பின்னாடி போகுது. எந்த காரணமும் எந்த எக்ஸ்கியூஸும் கொடுக்காம ஒரு ப்ரூவன் கவர்மெண்ட், ஒரு ப்ரூவன் பெர்ஃபார்மர் செய்து காட்டியிருக்கின்றோம். மனது வைத்தால் நம்முடைய நாட்டிலே நம்மால் செய்ய முடியும் என்று நம்ம இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தி இருக்கோம். நமக்கு பணம் வேண்டும், மிக முக்கியம், பணம் வேண்டும். நமக்கு 6,64,000 கோடி நமக்கு வந்திருக்கு. நமக்கு முடிந்து 3 நாள்ல குஜராத் இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தியிருக்காங்க, 26 லட்சம் கோடி. 2023 பிப்ரவரியில யூபி இன்வெஸ்டர் சம்மிட் 33 லட்சம் கோடி. 2022ல கர்நாடகா இன்வெஸ்டர் சம்மிட் 10 லட்சம் கோடி. இன்னைக்கு யூபியிலேயே மோசமான பின்தங்கிய பேக்வர்ட், எல்லா இண்டிகேட்டர்லயும் இந்தியாவிலேயே மோசமா இருக்கக்கூடிய பூர்வஞ்சல் புண்டில்கண்ட், அவங்க அட்ராக்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே 9,74,000 கோடி, more than what Tamil Nadu attract. ஆனா ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், money will always see the future, money will never see the past. வரக்கூடிய பணம் என்பது ஃபியூச்சர் பொட்டன்ஷியலை பார்க்கும். அடுத்த 20 ஆண்டுகள் எங்க ஸ்டெபிலிட்டி ஆஃப் பொலிட்டிக்கல் எக்கனாமி என்ன, பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு, கரப்ஷன் எப்படி இருக்கு, கோயிங் ரேட் எப்படி இருக்கு, பவர் சென்டர்.
அடுத்தது நம்ம பண்ணோம்னா வந்தோம்னா இங்கே 4 விஷயங்கள் தான் டிஎம்கேக்கு. திரும்பி கம் டு பொலிட்டிக்கல் ஏரியானா, அதாவது தமிழ்நாடு பாலிடிக்ஸ், ஜாதி, குடும்பம், அடாவடித்தனம், இன்எஃபிஷியன்சி, இந்த 4 தான் சார் டிஎம்கேலேயே இருக்குது. இந்த நாளையும் வச்சு தான் அவங்க பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்கறதில்ல, ராமநாதபுரத்தில் வளர்ச்சியை பார்க்கறதில்ல, மற்ற இடத்துடைய வளர்ச்சியை பார்க்கறதில்ல, எதையுமே கண்டுக்கிறதில்ல. அத்தனையும் தனக்கு எந்த விதத்துக்கு சாதகமாக அமையும் என்று மட்டுமே பார்க்கக்கூடியவர்களாக இந்த இன்றைய தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அது மாற வேண்டும். மாறணும்னா நாம் என்ன பண்ணணும்? ஒரு திருப்பம் வேண்டும். தமிழ்நாட்டிற்கு ஒரு திருப்பம் தரக்கூடியதாக 2024 தேர்தல் அமைஞ்சிருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு வார்த்தை விடுறார், புது வார்த்தை, நம்ம கேள்விப்படாத வார்த்தை, ஜிங்கோயிசம். அதை பற்றியும் அந்த காணொலி விட்டு நம்ம பார்க்கலாம் அடுத்து வரக்கூடியது. ஜிங்கோயிசத்தை பற்றி அவர் சொல், ஜிங்கோயிசம் தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது.
When UP's gross enrollment ratio hits 40% in a matter of 3.5 years, உங்களுக்கு ஒரு லேபர் நமக்கு தமிழ்நாட்டு கிடைக்க மாட்டாங்க. Tamil Nadu is in serious trouble 2028, 2029. காரணம், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி யூபியை நோக்கி போச்சுனாங்க, we are in serious trouble. அதை நோக்கி நம்ம அரசியல் பயணிக்கிறதா இல்ல, இன்னும் நார்த் சவுத் பேசுறோம், சத்தமே இல்லாம. எங்க 2016 வரைக்கும் உத்தரப்பிரதேசனுடைய மொத்த மருத்துவக் கல்லூரி 12ங்க.
மொத்த மருத்துவக் கல்லூரி 12ங்க. 23 கோடி மக்கள் 12 மருத்துவக் கல்லூரியில போய் படிச்சாங்க. கடந்த 4 ஆண்டுகள்ல உத்தரப்பிரதேசல புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி 32. எங்க என்ன ஸ்கேல்ல திங்க் பண்றாங்க பாருங்க, என்ன அம்பிஷன்ல போறாங்க பாருங்க. 6 lane, 8 lane, fighter jet account பேசிட்டு இருக்காங்க. 9 ஃபங்க்ஷனிங் ஏர்போர்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு பெருமை மிகுந்த தமிழனாக, பெருமை மிகுந்த இந்தியனாக நம்முடைய பொலிட்டிக்கல் நெரட்டிவே ஷிஃப்ட் ஆகி வேற பக்கம் போகணுங்க. டெவலப்மெண்ட் பத்தி பேசணும், தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய ரீஜனல் டிஸ்பாரிட்டியை பத்தி பேசணும். 7 மாவட்டங்கள் பிலோ 2% எக்கனாமிக் அவுட்புட்ல இருக்கு, அதை பத்தி பேசணும். தமிழ்நாட்டுல 13 மாவட்டங்கள் சராசரியாக லேபரை வெளியே அனுப்புறாங்க, லேபர் உள்ள வரல, அதை பத்தி பேசணும். ராமநாதபுரத்துல இன்னைக்கு போனாலும் பெண்கள் ஒரு வண்டியில 6 குடத்தை வச்சு இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, தண்ணிக்கா சீதனமா கொடுக்குறாங்க, அதை பத்தி பேசணும். 2014 மோடி அவர்கள் வந்த பிறகு திராவிட மாடல் அரசு இருக்கக்கூடிய மண்ணுல 55 லட்சம் குடும்பத்திற்கு முதன் முதலாக கழிப்பறை மோடி கட்டி கொடுத்திருக்காரு, அதை பத்தி பேசணும். அதை விட்டு விட்டு சும்மா வடக்கு வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு? We have seen the power shift, global power shift பத்தி குருமூர்த்தி ஐயா சொன்னாங்க. We are seeing a global power shift. We are seeing a power shift within the country. இன்னைக்கு தமிழ்நாட்டுல டிபேட் என்ன, யூபி நம்மளை முந்திட்டாங்களா இல்லையாப்பா, அது பேர் சொல்லுப்பா. உடனே பினான்ஸ் மினிஸ்டர் பெரிய ஒரு அறிக்கை கொடுக்குறாரு தமிழ், இல்லைங்க யூபி முந்தின கிட்ட இருக்காங்க, பட் நாங்க தான் முன்னாடி இருக்கோம். இதுதான் இன்னைக்கு டிபேட். ஏங்க எங்க இருந்த யூபியை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க? பொலிட்டிக்கல் will, ஒரு கிளீன் கவர்மெண்ட், ஒரு விஷன், 3 விஷயம் மட்டும்தான். மூன்றும் இருந்தால் எந்த மாநிலம் முன்னேறும்? எல்லா மக்கள் தானுங்க, எல்லா ஹியூமன் பொட்டன்ஷியல், எல்லாரும் labour. All they need is a good education and stable law and order, அவ்வளவுதான். ஒரு பிரைவேட் கார பணத்தை போட்டானா இவ்வளவு பேசுறாங்க இல்லைங்க. நம்முடைய நகரத்தார் கம்யூனிட்டி செட்டியார், அவங்க கம்யூனிட்டி வாரணாசியில இத்தனை ஆண்டுகளாக அவங்களுடைய இடத்தை ஒருத்த கப்ஜா பண்ணி வச்சிருந்தான். நீங்க யூபிஏ 1 யூபிஏ 2 இருந்தீங்க. அது எவ்வளவு மகத்துவான இடத்துக்கு யாராச்சும் போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்களா இடத்தை கொடுங்க, அதுக்கு ஒரு யோகி புல்டோசர் எடுத்துட்டு வந்து இடத்தை இடிச்சு தமிழ்நாட்டை சார்ந்த நகரத்தார் செட்டியாரை கொடுத்து ஐயா மறுபடியும் ஒரு மண்டபம் கட்டுக்கன்னு சொல்ல வேண்டிய நிலைமை யோகி அவர்களுடைய காலத்துல. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைங்க, இன்னைக்கு தமிழகத்தினுடைய பிரச்சனையாக நான் பார்ப்பது நீட்லெஸ் ஜிங்கோயிசம். நீட்லெஸ் ஜிங்கோயிசம் தேவையே கிடையாது, தேவையே கிடையாது. எதுக்குங்க ஜிங்கோயிசம்? எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஜிங்கோயிசத்துல இருக்கணும்? நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தமிழ்நாட்டு ஸ்கூல்ல கொண்டு வந்துட்டோம் திராவிட மாடல் அரசு. நான் சும்மா ஒரு ரிப்ளை போட்டேன் ட்வீட்ல, முதலமைச்சர் அவர்களே மரியாதையோடு சொல்லுகின்றேன், வணக்கத்தோடு.
ஒன்றும் தெரியல அவங்களுக்கு. இப்போ வரக்கூடிய திருப்பத்தை தரக்கூடிய தேர்தலாக 2024 இருக்குது. அந்த தேர்தலுக்கு நீங்கள் எல்லோரும் ஓட்டுச்சாவடிக்கு சென்று ஓட்டு போட வேண்டும்.
10 வருடமாக எந்த விதமான ஊழலுமே இல்லாத ஒரு ஆட்சி தந்த திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் பிஜேபிக்கும் நீங்கள் ஓட்டு போடணும். மினிமம் 25 தொகுதிகளை தமிழ்நாட்டில் bjp வென்று எடுக்கும். அது நிதர்சனமான உண்மை. என்னுடைய பாத யாத்திரையில் அதெல்லாம் தெரியறது அப்படிங்கிறத பற்றி ஒரு ரெக்வஸ்ட், பப்ளிக்கில் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது லேட்டஸ்ட் பாயிண்டாக இருக்கக்கூடிய DMK files part 3. இந்த DMK files 3ல பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 11 பார்ட் இருக்குது. 11 டேப்பு டு பி ரிலீஸ்டு. எதனால் எப்படி எப்பப்போ ரிலீஸ் பண்ண போகிறேங்கிறத முதல் டேப் வந்திருக்கு. ஏன் அதை ரிலீஸ் பண்ணோம், யார் யாருக்குள்ள அந்த டேப்பு, முதல்ல முன்னாடி அமைச்சராக இருந்தவர்கள் எப்படி பேசினாங்க, எந்த அளவுக்கு எப்போ எதை சொன்னாதான் மக்கள்கிட்ட போய் சேரும், தனக்கு எது சாதகமோ அப்போ நம்ம சொல்லணும். இப்படியாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் உணரணும், மக்கள் ரியலைஸ் பண்ணணும். DMK files 3 அது ஓப்பன் பண்ணி விட்டார்.
தமிழ்நாட்டினுடைய அரசியலை வேறு பக்கம் திருப்பக்கூடிய தேர்தலா இருக்கும். எப்படி பாவர்ட்டி டிராப் 1 இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்கிறோங்க. TR பால் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய சீனியர் இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் பேசின டேப் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். 11 டேப்புகள் ரிலீஸ் பண்ண போறோம். இது குறிப்பாக எந்த அளவுக்கு தமிழக அரசியல்ல திமுகவினுடைய பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக்கை காட்டணும். பெரிய ரிஸ்க் தாங்க. We are taking that risk. இதை காட்டணும். நிறைய நேரத்துல பாத்தீங்கன்னா கொரில்லா தாக்குதல் நடத்த வேண்டியிருக்கு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் இது கொரில்லா அட்டாக் தான். காரணம் இதை காட்டணும், மக்களுக்கு புரியும். சீஃப் செக்ரட்டரியும் இன்டெலிஜென்ஸ் சீஃப் என்ன பேசினாங்க நீ கேட்கணும். It will come. Chief மினிஸ்டருடைய பர்சனல் செக்ரட்டரியும் 2G ராஜா என்ன பேசினாங்க, you should listen. TR பால் அவர்களும் சிபிஐ டைரக்டர் என்ன பேசினாங்க, you should listen. ஆனால் எங்களை பொறுத்தவரை DMK part 3 என்பது தமிழக அரசியலை பூரணமாக மாற்றக்கூடிய முழு சக்தி இருக்கிறது என்று நாம் நம்புகின்றோம். நாங்கள் அதில் தெளிவாக இருக்கின்றோம். தமிழக அரசியலை சுத்தப்படுத்தும் வரை பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஓயாது.
ரியலைஸ் பண்ணணும். DMK files 3 அது ஓப்பன் பண்ணி விட்டார். இது கடைசியில் ஒரு வார்த்தை சொல்கிறார், எல்லாரும் என்னைத்தான் தூற்றுவார்கள், தூற்றுவோர் தூற்றும் போகட்டும் கண்ணனுக்கே, போற்றுவோர் போற்றலும் தூற்றுவோர் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே அப்படிங்கிற மாதிரி நான் என்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன். மோடி மாதிரி அவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரியும் சார், மார்னிங் 7 மணிக்கு ஆரம்பிச்சார்னா தன்னுடைய பயணத்தை, அது மீட்டிங்காக இருக்கலாம், மற்றவருடைய கூட கை கோக்கிறதா இருக்கலாம், அல்லது பப்ளிக் மீட்டிங்காக இருக்கலாம், பார்ட்டி மீட்டிங்காக இருக்கலாம், இரவு 11 மணி வரையிலும் தூங்குவதே இல்லை, அசர்வதே இல்லை. சில சமயங்களில் சாப்பாடு கூட மிஸ் ஆகிடுறது. அவர் கூட சுற்றினவர்களுக்கு பல பேருக்கு தெரியும். இன்னைக்கு மோடி அப்படி தான் இருக்கார், 4 மணி நேரம் தூக்கம் மட்டும்தான் இருக்கிறது. அதே போன்ற அண்ணாமலை இந்த தமிழ்நாடு வளர வேண்டும், தமிழ்நாடு மாற வேண்டும், தமிழ்நாட்டினுடைய இந்த ஆட்சி ஒழிய வேண்டும், கழகங்களின் ஆட்சி ஒழிய வேண்டும், அதற்கு ஒரு ஊழல் இல்லாத ஆட்சிக்கு, ஒரு உன்னதமான வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய ஆட்சிக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பல விஷயங்களை சொல்லி தன்னுடைய உரையை முடித்தார். இந்த துக்ளக் விழாவிலே திரு அண்ணாமலை பல சந்தர்ப்பங்களில் அதை ரசித்தும் கைத்தட்டியும் வரவேற்றும் ஸ்ரீ குருமூர்த்தி அவர்களும் மற்றவர்களும் ஆரவாரத்துடன் ஏற்றுக்கொண்டார்கள். அதை நாமும் ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.